Karur கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தான் தமிழகத்தையே உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கரூரையே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த உயிரிழப்புக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். விஜயை கைது பண்ண சொல்லியுமே நடிகை ஓவியா வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டாங்க. அதுக்கு விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் எல்லாருமே அவங்கள வந்து திட்டி தீத்தாங்க. அதாவது அநாகரிகமான வார்த்தைகளால திட்டி அவங்கள வந்து ரொம்பவே கொச்சப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்குமே ஓவியா பதிலடி கொடுத்தாங்க. என்னென்னலாம் பேசினாங்க, அதுக்கு ஓவியா எப்படிலாம் பதிலடி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ரொம்பவே மும்முரமா தயாராகிட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரெண்டு மாநாடை நடத்தினாரு. இப்ப வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அதாவது மாவட்டம் தோறும் போயிட்டு பொதுமக்களை சந்திச்சு பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வராரு. அந்த வகையில முதற்கட்டமா வந்து திருச்சியில தன்னோட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாரு. கடந்த சனிக்கிழமை வந்து மூணாவது கட்டமா, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மூணாவது கட்டமா கரூர்ல பிரச்சாரம் மேற்கொண்டாரு. ஏற்கனவே விஜய் ஒரு மாநாடு நடத்தினாலும் சரி, பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்னு சொன்னாலும் சரி, ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து அவர் வரதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்து அங்க குவிஞ்சிருவாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்க வந்து குவிஞ்சிடுவாங்க. போலீசாரால கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு அங்க வந்து தொண்டர்கள் ரசிகர்கள் வந்து வருவாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது சனிக்கிழமை நடந்த பிரச்சார கூட்டத்துக்குமே பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்தாங்க. பொதுமக்கள் நிறைய பேர் வந்ததுனால போலீசாரால கட்டுப்படுத்தவே முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. குறிப்பா சொல்ல போனா விஜயோட மாநாட்டுக்குமே சரி, பிரச்சாரத்துக்குமே சரி வந்து காவல்துறை வந்து நிறைய கட்டுப்பாடுகளை வந்து விதிப்பாங்க. ஏன்னா விஜய் வந்து அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால அவரை பாக்குறதுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து வருவாங்க. கண்டிப்பா விஜய் ஒரு சினிமா ஸ்டார் அப்படிங்கிறதுனால அவரை பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஒருத்தர் மேல ஒருத்தர் முண்டி அடிச்சுக்கிட்டு ஏதாவது விபரீதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து நிறைய கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. அந்த மாதிரி இந்த கூட்டத்துக்கும், அதாவது இந்த பிரச்சாரத்துக்குமே நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. அதுபடிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா விஜய் வர்றதுக்கு முன்னாடி, கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு குவிஞ்சுட்டாங்க. அப்போ விஜய் பேசிட்டு கிளம்பும் போது வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. அதாவது ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சாங்க. சொல்ல போனா ஒன்பது குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி. ஏன்னா அந்த கூட்ட நெரிசலை சிக்கி அங்கேயே வந்து ஒரு முப்பது பேருக்கு மேல வந்து உயிரிழந்துட்டாங்க.
அதுக்கப்புறமா அங்க நிறைய பேர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அங்கேயுமே சிகிச்சை பலனின்றி வந்து நிறைய பேர் இறந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது பலி எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஒன்னா அதிகரிச்சிருக்கு. இந்த கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் உயிரிழந்தது தொடர்பா முதலமைச்சருக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் வந்து என்ன பண்ணாருன்னா கரூருக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி தலைமை செயலகத்துல அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாரு. அதுக்கப்புறமா கரூருக்கு போயிட்டு அங்க உயிரிழந்தவங்களோட உடல்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாரு. அதுக்கப்புறமா உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதலும் தெரிவிச்சாரு. அதே மாதிரி காயமடைஞ்சவங்களை சந்திச்சும் பேசினாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம இபிஎஸ் போனாரு, அமைச்சர்கள் போனாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மா சுப்பிரமணியன், அப்புறம் வந்து கரூர் எம்பி ஜோதிமணி, இவங்க எல்லாருமே போயிட்டு அங்க எல்லாத்தையுமே பார்த்தாங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அங்க போயிட்டு பார்த்தாங்க. நிறைய பேர் ஆறுதல் கூறுனாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு சார்பில் வந்து உயிரிழந்தவங்களோட குடும்பங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு, அதாவது நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி காயமடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது மத்திய அரசும் நிவாரணம் அறிவிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு வந்து ரெண்டு லட்சமும் காயமடைஞ்சவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வந்து அறிவிச்சாரு. இப்படி இருந்தாலுமே நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து விஜய் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, அவருமே நிவாரணம் அறிவிச்சாரு. இந்த துயரத்திலிருந்து என்னால மீண்டு வரவே முடியல, உயிரிழந்தவங்களுக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுப்பதா வந்து நடிகர் விஜய் வந்து அறிவிச்சாரு. இந்த தொகை வந்து பெரிய தொகை கிடையாது, உயிரை பொருட்படுத்தும் போது இந்த தொகை வந்து பெரிய தொகை கிடையாது, இருந்தாலும் உங்க குடும்பத்துல ஒருத்தனா அந்த அமௌண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு. இப்படி இருந்தாலுமே விஜய் மேல வந்து நிறைய பேர் குற்றம் சாட்டினாங்க. விஜய் வந்து இந்த பிரச்சாரம் நடத்தின தப்பு, இவர் வந்து சரியான முறையில நடத்தல, இதனால இவராலதான் இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவரை வந்து தாக்கி பேசினாங்க. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் தொண்டர்கள், ரசிகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து நடந்த விபத்து கிடையாது, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி கொலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கொலை அப்படின்னும் ஒரு பக்கம் எதிர்பாராம நடந்த விபத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்குன்னு தான் சொல்லணும். விஜய்க்கு மேல தப்பு இல்ல, விஜயால இது நடக்கல, இது வந்து எதிர்பாராம நடந்த விபத்து, இதை வந்து யாருமே தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஆதரவாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது வந்து நடிகை ஓவியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணமான விஜயை வந்து கண்டிப்பா கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா வந்து ஸ்டோரி வச்சாங்க. அதனால ஓவியா ஸ்டோரி வச்ச உடனேயே விஜயோட ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து ஓவியாவை திட்டி தீத்தாங்க. சொல்ல போனா அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி, கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவ்வளோ தீட்டி தீத்தாங்க. ஆனா ஓவியா வந்து இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இப்படி திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டாங்க.
ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ஓவியா வந்து அந்த ஸ்டோரியை வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, ஓவியா போட்ட பழைய போஸ்டுகளுக்கு வந்து பேடா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து ஓவியா என்ன செஞ்சாங்கன்னா, அதுக்கப்புறமா ரசிகர்கள் போட்ட கமெண்ட் எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை ஸ்டோரியில போட்டாங்க. கண்டிப்பா ஓவியா வந்து இப்படி போடுவாங்கன்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஓவியாவை வந்து கொச்சையான வார்த்தைகள்ல, அதாவது அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டி இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்டோரிகளுக்குமே போயிட்டு வந்து விஜயோட ரசிகர்களா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே இருக்கட்டும், ஓவியாவை திட்டி கமெண்ட் போட்டாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இருநூறு ரூபாய் வாங்கிட்டு பேசுறாங்க ஓவியா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியுமே பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய அவங்கள வந்து சொல்ல முடியாத வார்த்தைகளை சொல்லி திட்டி இருந்தாங்க. ஓவியாவை வந்து ரிப்போர்ட் பண்ணணும், ஓவியாவை தான் கைது பண்ணணும், ஓவியாவுக்கு வந்து எல்லாரும் ரிப்போர்ட் அடிச்சு அவங்க வந்து அக்கௌண்ட்டை தூக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்டுகளை வந்து திட்டி தீர்த்திருந்தாங்க. அதையுமே ஓவியா வந்து கண்டுக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தாங்க, ஸ்டோரியில வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் ஓவியாவுக்கு எதிர்ப்பு நிறைய கிளம்புனாலுமே இன்னொரு பக்கம் ஓவியாவுக்கு ஆதரவாளர்களுமே சிலர் இருந்தாங்க. அதாவது ஓவியா போட்ட ஸ்டோரிக்கு வந்து நிறைய பேர் நல்ல விதமாகவும் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஓவியா வந்து ஒரு சிங்க பெண், எப்படியா இருந்தாலும் தனிச்சு இருந்தாலுமே அவங்களோட கருத்தை வந்து அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குது, அதனால நீங்க மத்தவங்க போடுற கமெண்டை பத்தி கண்டுக்காதீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கூட விஜயோட ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு வந்து மிரட்டல் விடுக்காத குறையா வந்து நிறைய திட்டி தீத்தாங்க. ஓவியாவை கைது பண்ணணும், ஓவியாவோட அக்கௌண்ட்டை தூக்கணும், அவங்க பேசுறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. இப்படி பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஓவியா வந்து நீ என்ன நினைக்கிறியோ ஒரு பெண்ணா தனியா நின்று உன்னோட முடிவை சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி நாற்பத்தி ஒரு பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்த நிலையில இதுக்கப்புறமா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாம பழைய விஷயங்களையே பெருசாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை கூட ஒரு அரசியலா கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு ஆதரவு இருக்குது, இன்னொரு பக்கம் விஜய்க்கு அகைன்ஸ்டாவும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும், இதுக்கு என்ன முடிவெடுக்க போறாங்க, இதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு விபத்து நடக்காம இருக்க என்ன தீர்வு எடுக்க போறாங்க, தமிழக அரசு இதுல என்ன முடிவு சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.